Viewers எல்லாருக்கும் வணக்கங்க. ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடிய கல்லீரலை வந்து கச்சிதமாக வச்சுருக்கிறதுக்கு, அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கல்லீரல் வந்து ஒரு முக்கியமான ஒரு உறுப்புன்னே சொல்லலாம். அதனால தான் அதை வந்து ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு எந்த மாதிரி சில மூலிகைகள் நம்ம எடுத்துக்கலாம், உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்றதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டாக இருக்கிறது வந்து மஞ்சள். ஸோ மஞ்சளில் வந்து குர்குமின் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. ஸோ ஃபேட்டி லிவர் டிசீஸ், அதாவது கல்லீரலில் வந்து கொழுப்பு சேர்றது, ஸோ இதெல்லாம் வந்து நல்லாவே க்யூர் பண்ணக்கூடியது இந்த turmeric, இந்த மஞ்சள். ஸோ அது மட்டும் இல்லாமல் லிவரில் ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷனையும் வந்து தடுத்து லிவரை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் அது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் வந்து இந்த turmeric, இந்த மஞ்சள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சளை வந்து நீங்கள் டீயாக போட்டு குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாலில் கலந்து கூட பனங்கற்கண்டு கலந்து நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரலாம். இல்லை வாரத்தில் ஒரு 3 முறை இல்லை 4 முறை கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். ஸோ லிவரோட ஃபங்க்ஷனை வந்து நல்லா, லிவர் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கிறதுக்கும் சரி, அதில் இருக்கக்கூடிய டாக்ஸிக், அதாவது கழிவுகள், நச்சுக்கள் வந்து வெளியேறதுக்கும் இந்த மஞ்சள் வந்து ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ மஞ்சளை வந்து அடிக்கடி பயன்படுத்திடுவாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ். இது வந்து amla அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வைட்டமின் சி வந்து அதிகமாகவே இருக்குது. லிவரில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸிக் நச்சுக்களை வந்து வெளியே தள்ளுறதுக்கு வந்து இந்த நெல்லிக்காய் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மோஸ்ட்லி வந்து ட்ரிங்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ கல்லீரலில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை வந்து லிவர் சிரோசிஸ். ஸோ அதுக்கு ஒரு பெஸ்ட்டு மருந்துனே கூட சொல்லலாம் இந்த நெல்லிக்காயை. ஸோ இதை வந்து நீங்கள் ஜூஸ் போட்டு வாரத்தில் ஒரு 4 முறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் கூட போதும். டெய்லி குடித்தாலும் நல்லது தான், இல்லை வாரத்தில் ஒரு 4 முறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலும் நல்லது. ஸோ நெல்லிக்காய் பொடியாகவும் நீங்கள், நெல்லிக்காயை வந்து காய வச்சு நீங்கள் பொடி பண்ணியும் நீங்கள் சாப்பிட்டு வரலாம். ஸோ ரொம்ப நல்லது. ஸோ கல்லீரல் பாதிப்பு அது எதுவாக இருந்தாலும் சரி, கல்லீரலை எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் தடுக்கிறதுல வந்து நெல்லிக்காய் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா keezanelli. சித்த மருத்துவத்துலேயும் சரி ஆயுர்வேதத்துலேயும் சரி இது ஒரு முக்கியமான ஒரு மூலிகைன்னே சொல்லலாம். சக்தி வாய்ந்த ஒரு மூலிகை அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ லிவரோட ஹெல்த்தை வந்து நல்லாவே மேம்படுத்துது. கல்லீரலை வந்து நல்லா சுத்தப்படுத்துறதுக்கு வந்து இந்த keezanelli ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்லீரல் அதோட வேலையை நல்லா செய்யறதுக்கும் நல்லா இயங்குறதுக்கும் வந்து இந்த keezanelli ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா seenthil. சீந்திலும் வந்து சித்த மருத்துவத்துலேயும் சரி ஆயுர்வேதத்துலேயும் சரி ஒரு முக்கியமான ஒரு மூலிகைன்னே சொல்லலாம். இதை குடுச்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ லிவரோட ஃபங்க்ஷன் நல்லா இருக்கிறதுக்கும் கல்லீரலில் இருக்கக்கூடிய நச்சுகள் வந்து வெளியே தள்ளுறதுக்கும் சரி, கல்லீரல் பலமாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த seenthil வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ seenthil வந்து சூரணமாகவும் கிடைக்கிது, மாத்திரைகளாகவும் கிடைக்கிது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நான் சொன்ன keezanelli, seenthil இது ரெண்டுமே வந்து நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் சித்த மருத்துவரோட ஆலோசனைப்படி எடுங்க. சித்த மருத்துவர் யார்கிட்டயாவது கேட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி எடுக்கணுன்றதையும் கேட்டுட்டு நீங்கள் எடுங்க. ஸோ நீங்களாக எடுக்காதீங்க.
மற்றபடி நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் டெய்லி குடிக்கலாம், இல்லை வாரத்தில் 4 முறை குடிக்கலாம். மஞ்சள் வந்து தாராளமாக அதெல்லாம் நீங்களாகவே எடுத்துக்கலாம். ஸோ நான் போட்ட இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுடைய ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடிய லிவர், கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் போட்ட இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.